உன் தேவனாகிய கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டபடியே உன் எல்லைகளை விஸ்தாரமாக்குவார். இப்ப இந்த எல்லைகளை விஸ்தாரமாக்குவார் அப்படின்னு சொல்லும் போது எல்லாருக்கும் ஒரு நினைவுக்கு வருகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, அப்பா நான் 2 பிளாட் வச்சிருக்கிறேன், இன்னும் ஒரு பிளாட் நான் வாங்கிடுவேன். அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, நான் என்னுடைய எல்லைகளை பெரிதாக்குவேன். நிச்சயமாய் உங்களுடைய நினைவுகளின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. ஒரு எல்லையை நிர்ணயிக்கணும் அப்படின்னா எல்லை கோடு வரைஞ்சிருப்பாங்க, அப்படி இல்லை எல்லை கல் வச்சிருப்பாங்க. எல்லையை எப்படி விஸ்தாரமாக்குவார் அப்படின்னு சொல்லி விஸ்தாரமாக்க முடியும். ஆண்டவர் நினைச்சார் அப்படின்னா பக்கத்து இடத்தையும் வாங்குறதுக்கு ஆண்டவர் உங்களுக்கு என்ன பண்ணுவாரு? உதவி செய்வார். அதற்குண்டான தேவைகளை ஆண்டவர் சந்திப்பார். ஆண்டவர் உங்களோடு கூட இன்னைக்கு பேச போகிற அந்த எல்லை எது அப்படின்னா, உங்களுடைய சிந்தையில ஒரு எல்லை கோடை நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, போட்டு வச்சிருக்கீங்க. என்ன எல்லை கோடு அப்படின்னா, என்னால இவ்வளவுதான் செய்ய முடியும், என்னால இதுக்கு மேல என்ன பண்ண முடியாது, ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது, அவரு போல என்னால என்ன பண்ண முடியாது, வாழ முடியாது. ஒரு வியாதி உள்ள ஒரு மனுஷன் 38 வருஷமா அந்த பெதஸ்தா குளத்தாண்டையில அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான், படுத்துக்கிட்டு இருக்கிறான். ஏசப்பா அந்த வழியே நடந்துட்டு வராரு. அந்த வியாதியஸ்தனை பார்த்து, நீ சுகமாக விரும்புறியா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கேட்கிறாரு. ஆமா ஆண்டவரே, நான் சுகமாக விரும்புறேன். எப்பயாவது தேவதூதன் வந்து இந்த குளத்தை கலக்குவான், அப்ப அந்த குளத்துல முதலாவது போய் இறங்குகிறவர்கள், குளிக்கிறவர்கள் எப்பேற்பட்ட வியாதியஸ்தனா இருந்தாலும் சுகமாயிடுவாங்க. ஆனா என்னால எழுந்து போக முடியாது, என்னால எழுந்து நடக்க முடியாது. நான் போய் அந்த குளத்துல இறங்குறதுக்கு முன்னாடி வேற யாராவது போய் இறங்கிடுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த வியாதியஸ்தன் ஆண்டவர்கிட்ட சொல்றான். அப்ப இவனுக்குள்ள இவனுடைய சிந்தையில ஒரு எல்லை கோடு அவன் போட்டு வைத்திருக்கிறான். என்னால எந்திரிச்சு நடக்க முடியாது, என்னால முதலாவது போய் குளிக்க முடியாது. இன்னொரு காரியத்தை கூட நான் சொல்றேன், தேவ தூதன் வந்து அந்த குளத்தை கலக்கும் பொழுது அந்த குளத்துல போய் இறங்கினாதான் எனக்கு சுகம் உண்டாகும் அப்படின்னு சொல்லி அவனுடைய இருதயத்துல ஒரு எல்லை கோடு, ஒரு நம்பிக்கையை அவன் என்ன பண்ணிருக்கிறான், வைத்திருக்கிறான். வியாதியஸ்தன் தான் சுகமாகிறதை விரும்புறான். ஆண்டவர் அவனை பார்த்து சொல்றாரு, நீ உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. அல்லேலூயா. ஆண்டவர் சொன்ன மாத்திரத்துல அவன் வியாதி சொஸ்தமாகி அவன் தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்தான். இன்றைக்கு ஒருவேளை உங்களுடைய சிந்தனையில உங்களுடைய எண்ணங்களில எல்லை கோடு நீங்கள் வரைந்து வைத்திருப்பீர்களானால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்காக தான் சொல்றாரு, அந்த குறுகிய வட்டத்துக்குள்ளே அந்த எல்லைக்குள்ளேயே உங்களுடைய சிந்தை என்ன பண்ணாத, முடக்கி வைத்துக் கொண்டிருக்காத. எதையும் செய்ய முடியும் என்னால, ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்புகிற பொழுது, உங்களுடைய இருதயத்துல ஒரு பாசிட்டிவ் தாட்ஸ் வரும் பொழுது, உங்களுடைய சிந்தையில ஒரு பாசிட்டிவ் எண்ணங்கள், ஒரு விசுவாசம் உள்ள எண்ணம் வரும் பொழுது, பைபிள் அழகா சொல்லுது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். அவர் உன் சிந்தையில் உள்ள எல்லை என்னன்னா, இந்த வியாதிக்கு ஹாஸ்பிட்டல் போனாதான், நல்ல பெரிய ட்ரீட்மெண்ட் எடுத்தாதான் இது சுகமாகும் அப்படின்னு ஒரு எல்லை கோடு. எத்தனை பேர் அப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு தெரியல. ஆனா இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நீங்க விசுவாசித்தால் போதும், தேவனுடைய மகிமை அவரிடத்திலிருந்து புறப்பட்டு வந்து உங்களை சுகப்படுத்தும். தேவனுடைய மகிமை அவரிடத்திலிருந்து புறப்பட்டு வந்து உங்களை சுகப்படுத்தும், உங்களை விடுதலையாக்கும். இதுதான் ஆண்டவர் சொல்றாரு, உன் சிந்தையில் இருக்கிற எல்லைகளை நான் விஸ்தாரமாக்குவேன். நம்முடைய சிந்தையில ஒரு எல்லையை வைத்திருப்போம். எனக்கெல்லாம் இது என்ன பண்ணாது, நடக்காது, மத்தவங்களுக்கெல்லாம் இது நடக்கும், உனக்கெல்லாம் இது ஆண்டவர் செய்வாரு, ஆனா எனக்கெல்லாம் என்ன பண்ண மாட்டாரு, செய்ய மாட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு குறுகிய வட்டத்திற்குள்ள, ஒரு குறுகிய எல்லைக்குள்ள நம்முடைய சிந்தையை வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, அந்த சிந்தையில நீங்கள் வைத்திருக்கிற எல்லைகளை நான் விஸ்தாரமாக்குவேன்.